إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ حرفا من القرآن فله حسنة والحسنة بعشر أمثالها. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து கண்காணித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் கிருபையும் அவனால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர்கள் யாவரின் மீதும், அதன் வழிவந்த முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக நம்முடைய தூதர் நம்முடைய உயிரை விட மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், அதன் வழிவந்த இமாம் பெருமக்கள், ஏனைய முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி முஸ்லிம்களாக வாழ இருக்கிற எல்லா முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்ஆ பிரசங்கத்தை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த ஜும்ஆ பிரசங்கத்தின் மூலமாக முதலில் பேசுகிற எனக்கும் பிறகு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குமான உபதேசமாக நாம் தேர்வு செய்திருக்கிற தலைப்பு நோன்பு கற்றுத்தரக்கூடிய பாடங்கள் என்கிற தலைப்பின் கீழே ரமலானுடைய முதலாவது ஜும்ஆவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்திலே நான்கு நான்காவது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இருக்கிறோம். அன்பானவர்களே, மூன்று ரமலானுடைய நோன்புகளை நாம் நோற்று முடித்திருக்கிறோம். இந்த நோன்புகள் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை நமக்கு தந்திருக்கிறதா என்பதை பற்றி பேசுகிற நானும் கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவருமே சுய பரிசோதனை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் வருவதற்கு முந்தைய ஜும்ஆ எப்படி மந்தமாக காட்சியளித்ததோ அதே போலத்தான் இன்றைய ரமலானுடைய ஜும்ஆவும் அப்படித்தான் இருக்கிறது. ரமலான் வந்ததற்கு பின்பு வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மாவிற்கு கூட விரைவாக நம்மால் வர முடியவில்லை. அப்படி என்றால் எப்படிப்பட்ட மாற்றம் நம்மிடம் நிகழ்ந்திருக்கிறது? ரமலான் வருவதற்கு முந்தைய நாட்களில் எப்படி தொழுகைக்கு நேரம் கிடைத்தால் பள்ளிக்கு வருவோமோ, இல்லை என்றால் ஜமாத்தை தவற விடுவோமோ, அதே போலத்தான் நம்மில் பல நபர்கள் ரமலான் வந்த பின்பும் அப்படியே இருக்கிறார்கள். அவர்கள் மாறவில்லை, ரமலான் மட்டுமே அவர்களை அடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தான் நம்முடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்பக்கூடியது என்ன? வெறுமனே சாப்பிடாமல் இருப்பது, வெறுமனே தண்ணீர் குடிக்காமல் இருப்பது, அதை மட்டும்தான் அல்லாஹ் விரும்புகிறானா? அது நம் நோக்கம் கிடையாது. அன்பானவர்களே, சாப்பிடாமல் முஸ்லீம் அல்லாத மக்களாலும் இருக்க முடியும். தண்ணீர் குடிக்காமல் உண்ணாவிரதத்தை முஸ்லீம் அல்லாத மக்களும் மேற்கொள்வார்கள். அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஐந்து கடமைகளில் ஒரு முக்கிய கடமையாக நோன்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடமையாக்கி அதன் மூலமாக அல்லாஹ் விரும்பக்கூடியது என்ன? அந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதா? அப்படிப்பட்ட மாற்றத்தை ரமலான் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி இருக்கிறதா? சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாய மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதன் மூலமாக லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ள மக்களாக ஆகக்கூடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருந்தால் ரமலான் அல்லாத காலத்தில் நாம் இருந்ததை போல ரமலானுடைய காலத்திலும் நிச்சயமாக நாம் அப்படி இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்திருக்கும். அன்பானவர்களே, இறையச்சம் தான் அடிப்படையாக இருக்கிறது. அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பை கொண்டு அல்லாஹ் சொல்வதை போல இறையச்சத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படிப்பட்ட மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில வெறுமனே நோன்பில் மட்டும்தான் வந்திருக்கிறது. அதை தாண்டி மற்ற அமல்களில் வருவது கிடையாது. ஒரு மனிதன் நோன்பு வைக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய நோன்பு அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மத்தியில் உண்ட உள்ள தனிப்பட்ட ஒரு விஷயம். யாரும் அதை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஒருவரை வெளியிருந்து பார்த்து இவர் நோன்பு வைத்திருக்கிறார், இவர் நோன்பு வைக்கவில்லை என்று யாரையும் நாம் அடையாளம் காண முடியாது. அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மட்டும் உள்ள விஷயம். எவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பயந்து தான் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை பயந்து தான் எதையும் சாப்பிடாமல் குடிக்காமல் இருக்கிறார்கள்.
கடுமையான வெயிலாக இருக்கிறது, தண்ணீர் கடுமையாக தாகிக்கிறது. ஆனாலும் கூட அல்லாஹ்வுடைய அச்சத்தால் தண்ணீர் பக்கத்தில் இருந்தாலும், யாரும் அதை பார்க்காமல் இருந்தாலும், மக்கள் யாரும் பார்க்காமல் இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதற்காக உணவுகளை சாப்பிடாமல் தண்ணீரை குடிக்காமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? இது ஒரு இரையச்சம். அல்லாஹ்விற்காகத்தான் அதை நாம் செய்கிறோம், வேறு யாருக்காகவும் செய்ய கிடையாது. மனிதர்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நாம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட நம்முடைய தொண்டையில் இறங்குவது கிடையாது. உழு செய்கிறோம், வாய்க்குள் தண்ணீர் செலுத்துகிறோம். அந்த சமயத்தில் நாம் தண்ணீரை விழுங்கினால் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் கூட அல்லாஹ்வை பயந்து தான் அந்த தண்ணீரை விழுங்காமல் ஒரு சொட்டு கூட நம்முடைய தொண்டை குழிக்குள் செல்லாமல் எப்படி எச்சரிக்கையாக இருக்கிறோமோ அன்பார்ந்தவர்களே, இதுதான் இரையச்சம், இதுதான் இரையச்சம். அப்படிப்பட்ட இரையச்சத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெறுமனே நோன்பில் மட்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட இரையச்சம் நமக்கு வர வேண்டும். எப்படி நோன்பு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் சரியாக நோன்பை வைக்கிறோமோ, எனவேதான் அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், யகுலுல்லாஹ் அஸ்ஸ வஜல் அஸ்-ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி யதஉ ஷஹ்வதஹு வ அகலஹு வ ஷரபஹு வ ஷரிபஹு மின் அஜ்லி. அதாவது என்னுடைய அடியான் எனக்காக வேண்டி அவனுடைய ஆசையை, மனோ ஹலாலான இச்சையை விட்டு ஒழித்திருக்கிறான். சாப்பிடுவதை குடிப்பதை எனக்காக என்னுடைய அடியான் விட்டு ஒழித்திருக்கிறான். எனவே அஸ்ஸௌமு லீ, அப்படிப்பட்ட நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, நானே அதற்கு கூலியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வுக்காக எப்படி அல்லாஹ்வை அஞ்சி தனிமையில் இருந்தாலும் கூட நம்முடைய மனோ இச்சையை, நம்முடைய உணவை, தண்ணீரை குடிக்காமல் சாப்பிடாமல் இருக்கிறோமோ, அதே ஒரு பக்குவம் நம்முடைய மற்ற காரியத்திலும் வர வேண்டும். அதுதான் உண்மையான இரையச்சமாக இருக்கிறது. அந்த இரையச்சத்தை தரக்கூடிய ஒரு பாடத்தை தான் இந்த ரமலானுடைய நோன்பு நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போலத்தான் நம்முடைய மற்ற நாட்களிலும் அல்லது மற்ற அமல்களிலும் அல்லாஹ்வுடைய இரையச்சம் வர வேண்டும். தொழுகையா, தொழுகைக்கு அழைக்கப்படுகிறதா, நான் நிச்சயமாக பள்ளியை நோக்கி விரைந்து செல்வேன். அல்லாஹ் என் மீது கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். மக்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அச்சம் நம்முடைய தொழுகை விஷயத்தில் வர வேண்டும். அதே போல வியாபாரம் செய்கிறோமா, ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும். யாரையும் ஏமாத்தி சம்பாதித்து விடக்கூடாது. அந்த இரையச்சம் யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் எப்படி நோன்பு வைக்கும் பொழுது அல்லாஹ்வை அஞ்சி ஒரு சொட்டு தண்ணீரை அல்லது ஒரு கவள உணவை அல்லாஹ்வை அஞ்சி நாம் சாப்பிடாமல் குடிக்காமல் இருக்கிறோமோ, அதே போல மற்ற விஷயத்திலும் இரையச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பை கொண்டு எதிர்பார்க்கிறான். ஒரு நபர் நோன்பு வைத்திருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார், குடிக்காமல் இருக்கிறார். ஆனால் அவர் மற்ற மற்ற அமல்களை, மற்ற மற்ற பாவமான காரியங்களை அவர் விட்டும் விலகவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வ அமல அமல பிஹி வல் ஜஹல ஃபலைஸ லஹு லிஹாஜத்தின் அயதஅ அயதஅஹு தஆமஹு வ ஷராபஹு அயதஅ தஆமஹு வ ஷராபஹு. அதாவது யார் நோன்பு வைத்துக் கொண்டு அதன் மூலமாக அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மற்ற காரியத்தை அவர் விட்டு ஒழிக்கவில்லையோ, தவறான பேச்சுக்கள் அல்லது தவறான செயல்பாடுகள் அவற்றை எவர்கள் விட்டொழிக்காமல் அப்படியே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. அவர் வெறுமனே அல்லாஹ்வை அஞ்சி குடிக்காமலும் சாப்பிடாமலும் இருப்பதை கொண்டு அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அன்பானவர்களே, நோன்பு என்பது சாப்பிடாமல் குடிக்காமல் இருப்பது மட்டுமல்ல, அதன் மூலமாக மற்ற பாவமான காரியங்கள் நம்மை விட்டும் தடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு எதை நாம் பாவமான காரியமாக பார்க்கிறோம்? பெரிய அளவிலே புறம் பேசுவது அல்லது பெரிய பொய் சொல்வது, மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, இது போன்ற காரியங்களைத்தான் நாம் பாவமாக பார்க்கிறோம். அப்படி அல்ல, தொழுகையை உரிய நேரத்தில் தொழாமல் நாம் விடுகிறோமா, அதுவும் பாவமான காரியம்தான். தொழுகை ஜமாத்திற்கு செல்லாமல் தொழுகை விடுகிறோமா, அதுவும் பாவமான காரியம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? தொழுகையை ஜமாத்திற்கு சென்று முறையாக மக்கள் தொழுவதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு இடத்திலே கேட்கப்படுகிறது, எதற்காக அனஸ் அவர்களே நீங்கள் அழுகிறீர்கள்? அப்பொழுது அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த எந்த ஒரு நல்ல காரியத்தையும் என்னால் பார்க்க முடியவில்லை. தொழுகை உட்பட தொழுகை விஷயத்தில் கூட மனிதர்கள் மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்களே என்று அவர்கள் அழுதார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் தொழுகை விடுவதை, ஜமாத்தை விடுவதை, அல்லது ரமலானுடைய காலமாக இருந்தாலும் கூட முக்கியமான அமல்கள், குர்ஆன் ஓதுவது, இரவில் நின்று தொழுவது, இதையெல்லாம் சர்வசாதாரணமாக விட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் பாவமாக பார்ப்பதே கிடையாது. அதுவும் பாவம்தான்.
அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய இபாதத்துகள், ரமலானில் செய்யக்கூடிய இபாதத்துகள், அவற்றை செய்யாமல் இருப்பது நிச்சயமாக பாவம்தான். இப்படிப்பட்ட பாவங்கள் எவர்கள் செய்து கொண்டு அதோடு சேர்த்து நோன்பு வைக்கிறார்களோ, அந்த குடிக்காமல் இருப்பதை கொண்டு, சாப்பிடாமல் இருப்பதை கொண்டு அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பானவர்களே, நோன்பு உண்மையான இறையச்சத்தை நமக்கு வழங்கி இருந்தால் அது நோன்புடைய விஷயத்தில் மாத்திரம் பிரதிபலிக்க கூடாது, அதை தாண்டி நம்முடைய எல்லா விஷயத்திலும் பிரதிபலிக்க வேண்டும். ஒரு நல்ல அமல் நம்மை விட்டும் தவறி விடுகிறதா, முக்கியமான ஒரு அமல் நம்மை விட்டும் தவறிவிட்டால் அதன் மீது நாம் கை சேதப்பட வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். ஒரு சிறிய அமல் அவர்களை விட்டும் தப்பிவிட்டால் அவர்கள் கடுமையாக கை சேதப்பட்டார்கள். எங்களால் அந்த அமலை செய்ய முடியவில்லையே, மற்றவர்கள் செய்கிறார்களே என்று சஹாபாக்கள் கடுமையாக கவலைப்பட்டார்கள். அமல்கள் தப்புவதை எந்த அளவிற்கு பாவமாக அவர்கள் கருதி இருந்தால் தங்களால் இயலாத அமல்களை கூட நினைத்து கவலைப்பட்டார்கள். தங்களால் செய்ய முடியாத அமல்களை கூட சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? நினைத்து கவலைப்பட்டார்கள். செல்வந்தர்கள் அதிகமாக தர்மம் செய்கிறார்கள், எங்களால் தர்மம் செய்ய முடியவில்லையே, தர்மத்திற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நற்கூலியை எங்களால் பெற முடியவில்லையே என்று ஏழையான சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள். யோசித்து பாருங்கள், இதுதான் உண்மையான இறையச்சம். ஒரு அமல் நம்மை விட்டும் தப்பிக்கிறதா, தப்பி செல்கிறதா, அதற்கான சூழல் இருந்து தப்பி சென்றாலும் கூட இன்றைக்கு நாம் அந்த அமல்கள் மீது கவலை கொள்வது கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் அவர்களுக்கு அந்த சூழல் இல்லாவிட்டாலும் கூட, அவர்கள் பணக்கார மக்களாக இல்லாவிட்டாலும் கூட, வசதி வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் கூட, ஏழைகள் ஏழைகளாக நாங்கள் இருக்கிறோம். பணக்கார சஹாபாக்கள் தர்மம் செய்கிறார்களே, எங்களால் அந்த தர்மத்தை செய்ய முடியவில்லையே, அந்த தர்மத்திற்கு சொல்லப்பட்ட நன்மையை எங்களால் சம்பாதிக்க முடியவில்லையே என்று சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள். மாதர்களே, நம்முடைய உள்ளத்திலே நோன்பின் மூலமாக இறையச்சம் முழுமையாக வந்திருந்தால் நோன்பில் மாத்திரம் அல்லாமல் மற்ற அமல்களிலும் அது பிரதிபலிக்க வேண்டும். எந்த ஒரு அமலை விட்டிருந்தாலும் அந்த அமலை குறித்து நாம் கவலை கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் கவலைப்படுகிறோமா? யோசித்து பாருங்கள். கவலைப்படுகிறோமா? யோசித்து பாருங்கள். அதாவது ரமலானுடைய காலம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறார்களோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அப்படிப்பட்ட ரமலானுக்கென்று மிக முக்கியமான ஒரு அமல், அல்லாஹ்வுடைய தூதர் எவர்கள் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைப்பார்களோ என்று சொன்னார்களோ அதற்கு அப்படியே பகரமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவர்கள் ரமலானிலே நின்று வணங்குவார்களோ என்று சொன்னார்களே. ரமலான் வந்ததற்கு பின்பு நோன்பு வைப்பதை தாண்டி நம்மிடத்தில் இறையச்சம் வந்திருக்கிறதா? நிச்சயமாக கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று தான் ரமலான் வந்தாலும் குர்ஆனை கையில் எடுக்காத சமூகமாக நாம் இருக்கிறோம். ரமலான் வந்தாலும் இரவு வணக்கத்திலே நின்று சில மணி நேரங்கள் நம்முடைய கால்கள் வீங்க வேண்டாம், கொஞ்ச நேரம் சிறிய ஒரு அசதி கூட நாம் ஏற்பட நாம் தயாராக இல்லை என்றால் அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எப்படி நம்முடைய பாவத்தை மன்னிப்பான்? அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், எனக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் ரமலானுடைய காலத்திலாவது சில மணி நிமிடங்கள் பள்ளியிலே வந்து குர்ஆன் ஓதப்படுகிறது. தனியாக தொழுதால் நம்மால் முழு குர்ஆனை ஓத முடியாது. எத்தனை நபர்கள் எத்தனை நபர்கள் இந்த இஷாவிற்கு பின்பு நடக்கக்கூடிய இந்த தராவீஹ் தொழுகையிலே வந்து சில நிமிடங்கள் இருக்கிறோம். அது கூட நமக்கு முடியவில்லையே, அது கூட நமக்கு முடியவில்லையே. அப்படி என்றால் ரமலான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? யோசித்து பாருங்கள். வெறுமனே சாப்பிடாமல் இருக்கிறோம், குடிக்காமல் இருக்கிறோம், அது அனைவராலும் முடியும், அது அனைவராலும் முடியும். அதை கொண்டு நம்மிடத்துல என்ன அமல்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? ரமலான் வருவதற்கு முந்தி நான் எப்படி இருந்தேனோ அதே போல ரமலானிலும் இருக்கிறேன். என்ன மாற்றம்? சாப்பிடாமல் இருக்கிறேன், குடிக்காமல் இருக்கிறேன். நோன்பு மய நோன்பு மாத்திரம் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றமாக இருக்கிறது. நோன்பை தவிர்த்து எந்த ஒரு அமல்களும் நம்மிடம் இல்லை என்றால் அன்பார்ந்தவர்களே, நோன்பு சொல்லக்கூடிய அந்த இறையச்சம் முழுமையாக நம்மிடத்திலே இல்லை என்றுதான் அர்த்தம். ரமலானுடைய காலத்தில் கூட இவ்வளவு பொடுபோக்காக நாம் இருக்கிறோமே, யோசித்து பாருங்கள். ஏன் இவ்வளவு பொடுபோக்கு? அல்லாஹ்வுடைய இறையச்சம் நமக்கு வந்திருந்தால் மறுமை வெற்றிதான். மறுமையினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நன்மைகள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் நரகத்தை விட்டும் தப்பிக்க முடியும். பவன் சுஹ்சி அனின்னார் வஉத்கிலல் ஜன்னah, எவர்கள் நரகத்தை விட்டும் தப்பித்து சுவர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படுகிறார்களோ ஃபகத் ஃபாஸ், அவர்கள் தான் திட்டமாக வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. யோசித்து பாருங்கள். நரகத்திற்கு மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்லாமல் யாரும், நரகத்தை கடக்காமல் யாரும் சுவர்க்கத்திற்குள் செல்ல முடியாது. அப்படி செல்லும் பொழுது அந்த சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்திலே எவர்களுடைய நன்மை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் மின்னல் வேகத்திலே செல்வார்கள். நன்மை குறைவாக இருந்தால் ஓடக்கூடிய குதிரை வேகத்தில் செல்வார்கள். இன்னும் குறைவாக இருந்தால் ஓடி செல்வார்கள். இன்னும் குறைவாக இருந்தால் நடந்து செல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னும் அமல்கள் குறைவாக இருந்தால் தவழ்ந்து தவழ்ந்து செல்வார்கள். இந்த பகுதியிலே நாம் எதை சார்ந்தவர்கள்? யோசித்து பாருங்கள். வேகமாக ஓடப் போகிறோமா? மின்னல் வேகத்திலே செல்ல போகிறோமா? அல்லது நடந்தாவது கடக்க போகிறோமா? யோசித்து பாருங்கள். அமல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அமல்கள் அதிகமாக இருந்தால்தான் நாளை நரகத்தை விட்டும் தப்பித்து சுவனத்திற்கு நாம் செல்ல வேண்டும். நரகத்தை விட்டும் நாம் தப்பிக்க பெற வேண்டும், சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று விரும்பாத மக்கள் யாரும் கிடையாது. ஆனால் அதற்கான அமல்கள் நம்மிடம் என்ன இருக்கிறது? யோசித்து பாருங்கள். சஹாபாக்கள் பெரிய பெரிய அமல்களை செய்துவிட்டு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா என்று தெரியாமல் பயந்து கொண்டிருந்தார்கள். அடுத்தடுத்த அமல்களை சரியாக செய்வதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டினார்கள். ரமலானில் மாத்திரமல்ல, ரமலான் அல்லாத காலத்திலும் சஹாபாக்கள் அமல்களை செய்தார்கள். காரணம், அவர்கள் உண்மையாக நம்பியிருந்தார்கள். நம்மை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்வது, நரகை விட்டும் நம்மை பாதுகாப்பது நம்முடைய அமல்கள் என்று அவர்கள் முழுமையாக நம்பியிருந்தார்கள். அன்பானவர்களே, அப்படி நாம் உண்மையாக நம்பியிருந்தால் இந்த ரமலானுடைய காலங்களிலாவது தொழுகைக்காக வந்து நின்றிருப்போமா இல்லையா? குர்ஆன் நமக்கு ஓத தெரியாது. எத்தனையோ நபர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது, சரளமாக எடுத்து ஓத முடியாது, நேரம் கிடைக்காது. ஒரு ஐம்பது நிமிடம், அதிகபட்சம் ஐம்பது நிமிடம் தான் நாம் தொழ வைக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் விடிய விடிய தொழ வைத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னும் இரவு மீதமாக இருக்கிறது, எங்களுக்கு முழுமையாக தொழ வையுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம மஅ இமாமி ஹத்தா யன்சரிஃப குதிப லஹு கியாமி லைலி. யார் இமாமோடு அவர் ஓதி முடிக்கும் வரைக்கும் நின்று தொழுவாரோ இரவு முழுக்க நின்று தொழுத நன்மை உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களே. ஒரு ஐம்பது நிமிடம் நின்று தொழுதோம்னா இரவு முழுக்க நின்று தொழுத நன்மை அல்லாஹ் தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அந்த நன்மை நமக்கு வேண்டாமா? மறுமையில் அந்த நன்மை பற்றி நாம் ஆதரவு வைப்போம். அந்த சமயத்தில் அதை விட்டு விட்டு விட்டதற்கான கவலையை மறுமையில் நாம் கொண்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவே வரக்கூடிய ரமலானுடைய காலங்களையாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு பயந்து வெறுமனே சாப்பிடாமல் நோன்பு குடிக்காமல் இருக்கிறோம் என்பதை தாண்டி, நோன்புகளை தாண்டி நோன்புடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்பக்கூடிய நல் அமல்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்புகிறான். அத்தகைய நோன்பாளிகளாக ஆகுவதற்கு பேசுகிற எனக்கும் கேட்கிற உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஹ்தா ஸலாத்து வஸலாமு அலா மன் லா நபி பஅத அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்தை அடைந்து நாம் வைத்திருக்கக்கூடிய நோன்பு நமக்கு எத்தகைய மாற்றத்தை வழங்கி இருக்கிறது என்கிற சிந்தனையை நாம் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரமலான் வந்தாலும் ரமலான் வராவிட்டாலும் எப்படி நாம் இருந்தோமோ அப்படித்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் கொஞ்சமாவது நம்முடைய அமல்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை அழிக்க வேண்டும் என்றால் அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்துல நாம் அமல் செய்யும் பொழுது இன்னல் ஹஸனாத்து யுத்ஹிபுன ஸய்யிஆத், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அதற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? நன்மையை மாத்திரம் தருவது கிடையாது, அதற்காக நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எவ்வளவு பெரிய சிறப்பு என்று பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் தயாராக இருக்கிறான், நீங்கள் நன்மை செய்யுங்கள், அதற்காக நன்மை மாத்திரமல்ல அதோடு சேர்த்து பாவங்களும் உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். நாம் தயாராக இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரகிப அன்ஃபு ரஜுலின், இவனுடைய மூக்கு மன்னிக்கப்பட்டும், அதாவது நாசமாகட்டும். எவனிடத்திலே ரமலானுடைய மாதம் வந்து அந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அப்படியே ரமலான் அவனை கடந்து செல்கிறதோ, ரமலான் வந்தாலும் வராவிட்டாலும் அப்படியே இருக்கிறானோ, அவனோடு அவனுக்கு நாசம் ஏற்படட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே நாம் நல் அமல்களை அதிகமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மாதம் என்பது குர்ஆனுடைய மாதம். அன்பார்ந்தவர்களே, யோசித்து பாருங்கள், எத்தனை பக்கங்களை நாம் ஓதி இருக்கிறோம், எத்தனை பக்கங்களை ஓதி இருக்கிறோம், எத்தனை ஜுசுக்கள் என்று கேட்க வேண்டும். ஆனால் எத்தனை பக்கங்களையாவது நாம் ஓதி இருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் இரவு தொழுகையில் வந்து இமாமுக்கு பின்னால் நின்று குர்ஆனை கேட்கலாமே, அதற்கு கூட நாம் தயாரில்லையே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅ ஹர்ஃபம் மினல் குர்ஆனி, யார் குர்ஆனில் இருந்து ஒரு எழுத்தை ஓதுவாரோ, ஃபலஹு ஹஸனத்துன் வல் ஹஸனத்து அஷ்ரு அம்சாலிஹா, அதற்கு ஒரு நன்மை பதிவு செய்யப்படுகிறது, ஒரு நன்மை அதே போல பத்து மடங்குக்கு சமமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ஒரு எழுத்தை குர்ஆனில் ஓதினால் பத்து நன்மை என்றால் அன்பானவர்களை யோசித்து பாருங்கள், எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது, எத்தனை அளவிற்கு குர்ஆனை நாம் ஓதுகிறோமோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அந்த நன்மைகள் நமக்கு வேண்டாமா? ரமலானில் குர்ஆனை எடுக்காவிட்டால் வேறு எந்த மாதத்தில் குர்ஆனை நாம் தொடப்போகிறோம்? அந்த ரமலானிலாவது குர்ஆனை நாம் ஓதுகிறோமா, அல்லது ஓதக்கூடியதை நாம் கேட்கிறோமா? யோசித்து பாருங்கள், எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறோம். எத்தனை பக்கங்களை ஒரு நாளைக்கு எடுத்து படிக்கிறோம், எவ்வளவு நேரங்களை பள்ளிவாசலில் நாம் செலவு செய்கிறோம். ரமலானுடைய காலங்களிலாவது கொஞ்சம் வேலைகளை ஒதுக்கி வைக்க வேண்டுமா இல்லையா? ரமலான் வந்துவிட்டு போகட்டும், நான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வேலையை நான் ஒதுக்கி வைக்க மாட்டேன், அப்படித்தான் இருப்பேன் என்றால் அன்பார்ந்தவர்கள், நஷ்டம் யாருக்கு?
நஷ்டம் யாருக்கு? ரமலான் வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, அவர்கள் மும்முரமாக செயல்படுவார், நன்மைகளில் அதிக ஆர்வம் செலுத்துவார்கள். மற்ற நாட்களில் காட்டாத ஆர்வத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ரமலானுடைய காலத்திலே காட்டுவார்களே. இன்றைக்கு ரமலானுடைய காலத்திலாவது ஏதோ ஓரளவிற்காவது அமல்களிலே நாம் ஆர்வம் காட்டுகிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆன் யஷ்ஃபஆனி லிஅப்த். அதாவது நாளை மறுமையில நோன்பும் குர்ஆனும் நோன்பும் குர்ஆனும் நாளை மறுமையிலே அதை ஓதியவருக்காக அதை நோற்றவருக்காக வேண்டி நாளை மறுமையிலே பரிந்துரை செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சமயத்துல நோன்பு சொல்லுமா, அஸ்ஸியாமு ரப்பி இன்னி மனஅது துஆம வ ஷராப மின் நஹார். இறைவா, நோன்பாகிய நான் என்னை நோற்றவரை குடிப்பதை விட்டும் மனோ இச்சையை விட்டும் சாப்பிடுவதை விட்டும் பகல் பொழுதிலே நான் அவரை தடுத்தேன், எனவே அவருக்கு சுவனத்தை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நோன்பு பிரார்த்தனை செய்யும், பரிந்துரை செய்யும். அதே போல வயக்கூலு குர்ஆன், குர்ஆன் சொல்லும், மனஅத்துஹு நௌம பில் லைலி ஃபஷஃபஅனி ஃபீ. இறைவா, அவனுடைய இரவிலே அவனுடைய தூக்கத்தை நான் தடுத்தேன் என்று குர்ஆன் சொல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படிப்பட்ட குர்ஆன், தூக்கத்தை விட்டும் ஓதக்கூடிய குர்ஆன். ஏதோ நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஓதுகிறோம், அது கிடையாது. ரமலானுடைய காலத்திலே குர்ஆனுக்காக வேண்டி எவர்கள் நேரத்தை ஒதுக்கி அவருடைய தூக்கத்தை தியாகம் செய்வார்களோ, குர்ஆன் என்ன சொல்லுது? இறைவா, அவனுடைய இரவு இரவினுடைய தூக்கத்தை நான் தடுத்தேன், எனவே என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக என்று நமக்காக குர்ஆன் நாளை மறுமையிலே பரிந்துரை செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கொஞ்ச நேரமாவது, ஒரு ஐம்பது நிமிடமாவது நம்முடைய தூக்கத்தை அது தடுக்க வேண்டாமா? நாளை மறுமையிலே அந்த குர்ஆன் நமக்காக பரிந்துரை செய்ய வேண்டாமா? அன்பால் யோசித்து பாருங்கள், நம்முடைய நன்மையை கொண்டு நாம் சுவனம் செல்லலாம் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோமா? எந்த ஒரு சிரமமும் மேற்கொள்ளாமல் எந்த ஒரு அமல்களிலும் ரமலானுடைய மாதமாக இருந்தாலும் அறவே ஆர்வம் காட்டாமல் இருந்துவிட்டு சுவனத்திற்கு செல்லலாம் என்று யாராவது கருதினால் அன்பானவர்களே, அவர்கள் தங்களுக்கு தாங்களே மண்ணை அள்ளி போட்டிக் கொண்டார்கள் என்றுதான் அர்த்தம். எனவே நாம் அதிகமாக கவலைப்பட வேண்டும். குர்ஆன் மறுமையில் நமக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால், நோன்பு மறுமையில் நமக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால், வெறுமனே தாகித்திருக்க தாகித்திருப்பது, சாப்பிடாமல் இருப்பது மாத்திரம் நோக்கம் அல்ல. அதை கொண்டு நம்முடைய மற்ற பாவங்கள் களையப்பட வேண்டும். அது ஜமாத்தை விடுவதாக இருந்தாலும் சரி, குர்ஆனை ஓதுவதை விடுவதாக இருந்தாலும் சரி, அதுவும் பாவம்தான், அதுவும் நம்மிடம் களையப்பட வேண்டும். அதே போல குர்ஆன் வந்து இறைவா இரவிலே கொஞ்ச நிமிடமாவது எனக்காக நின்று எனக்காக கொஞ்சம் அக்கறை எடுத்து என்னை மதித்து, என்னை மதிக்காமல் தூக்கி எறிந்து விட்டு என்று சொல்லிவிடக் கூடாது. என்னை மதித்து கொஞ்ச நேரமாவது இரவு தொழுகையிலே வந்து நின்றானே, இவனுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால் அதற்காக நாம் ஏதாவது அற்பத்திலும் அற்பமான தியாகத்தை செய்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்படிப்பட்ட அற்பமான தியாகத்தை கூட செய்யாமல் சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், நரகத்தை விட்டும் நாம் தப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது வெறுமனே அது வெற்று ஆசைகள் தான் என்பதை நாம் மனதில் பதிய வைத்துக் கொண்டு வரக்கூடிய ரமலானையாவது முறையாக குர்ஆனை எடுத்து ஓதக்கூடிய, முறையாக ஜமாத்தை தொழக்கூடிய, முறையாக இரவு தொழுகையிலே இமாம் முடிக்கும் வரைக்கும் நின்று இரவு முழுக்க தொழுத நன்மையை பெறக்கூடிய ஆர்வத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய ஆர்வமுள்ள மக்களாக ரமலான் நம்மிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்திய நன்மக்கள் ஆகுவதற்கு பேசுகிற எனக்கும் கேட்கிற உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வஸாயிரில் முஸ்லிமீன ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.